எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் முத்துவேல். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை தாலுகா மேலப்பச்சகுடி இடையப்பட்டி கிராமம் எனது ஊர். இந்த ஜோதிடக்கலை என்பது பெரிய கடல். இந்த கடலை கற்றுக்க முடியுமா முடியாதா என்று சில வருஷங்களுக்கு முன்னாடி ஆசைப்பட்டேன். அது நிறைவேறாமல் போயிடுத்து. இப்போது ரீசெண்டாக ஜனவரி மாதம் திருப்பியும் அந்த எண்ணம் எனக்கு உருவாச்சு. சரி, இதை ஏன் நம்ம கற்றுக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கும்போது தான் இந்த ஜோதிடக்கலை கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர் பெருமக்களை தேடும்போது ஐயா pothuvudaimoorrthy அவர்கள் ALP என்னும் ஜோதிடக்கலை ஒன்று உள்ளது, வாருங்கள், அதை நீங்களும் கற்றுக்கலாம் என்று ஒரு பேட்டியில் சொன்னார். இது என்னடா ஜோதிடக்கலை நான் அவ்வளோ ஈஸியாக போயிடுத்தா என்று நினைக்கும்போது ஐயா அவர்கள் அவ்வளவும் ஈஸி தான், சுலபந்தான், வாருங்கள், வீட்டுக்கு ஒருவர் இதை கற்க வேண்டும், கற்றுக்கிட்டால் உங்கள் வாழ்க்கையை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளலாம் என்று ஐயா அவர்கள் ஒரு பேட்டியில் சொன்னார்கள். இந்த ஜோதிட ஞானத்தை எங்களுக்கு தந்தருளிய ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கு எனது சிறந்தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆரம்பத்தில் இது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் போக போக கொஞ்சம் ஈஸியாக போயிடுச்சு. ஏன்னா எங்கள் ஆசிரியர் பெருமக்கள் நடத்தும் விதம், வகுப்பை அவர்கள் கொண்டு செல்லும் விதம் அருமையாக இருந்தது. ஐயா அவர்களின் அறிவுரைகள், வகுப்பு முடிந்தவுடன் ஐயா அவர்கள் நிறைய கதைகளை சொல்லுவார். உதாரணத்துக்கு அந்த கதைகளை கேட்கும் பொழுது, ஓ இப்படித்தான் இருக்கும் என்று அந்த கதை அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த கதைக்கும் இந்த ஜோதிட கலைக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கும். அதை அவர்கள் சொல்ல சொல்ல எப்படா கிளாஸ் முடிஞ்சோடனே, இந்த வகுப்பு முடிந்தவுடனே ஐயா அவர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்போம். ஏன்னா வகுப்பில் சில கேள்விகள் தெரியாமல் இருந்தால் கூட, சில பதில்கள் புரியாமல் இருந்தால் கூட, ஐயா அவர்கள் வந்தவுடன் அந்த கேள்விக்கும் பதிலுக்கும் கரெக்டாக இருந்துவிடும். அவ்வளோ அருமையாக சொல்லுவார். இந்த ஜோதிட ஞானத்தை அவர் தனக்குள் வைத்து கொள்ளாமல் அனைவரும் பயன்பட வேண்டும், இதை கற்க வேண்டும், வீட்டுக்கு ஒருவர் ஜோதிடர் உருவாக வேண்டும் என்று ஐயாவின் சிந்தனை எங்களுக்கு ரொம்பவும் மிகவும் பிடித்துள்ளது.
ஏனென்றால் அவர்கள் ஒரு குழந்தைக்கு எப்படி சாப்பாடு ஊட்டுகிறோமோ அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இதை வகுப்பில் அழகழகாக பாடம் நடத்தி எங்களுக்கு புரிய வைக்கிறார்கள். இந்த வயதிலும் எங்களால் கற்றுக்க முடியுமா என்ற ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருந்தோம். ஆனால் அந்த நம்பிக்கை பொய் என்று நிரூபித்து உங்களாலும் கற்றுக்க முடியும் அப்படி என்று அவர்கள் நிரூபித்து காட்டிவிட்டார்கள். இந்த வகுப்பு ஆரம்பித்தவுடன் இப்போ ஒரு மாதம் ஆக முடிய போகிறது பேசிக் கிளாஸு. இது இவ்வளவு வேகமாக போனது கூட எங்களுக்கு ஆச்சரியம்தான். ஏனென்றால் எங்களாலும் ஜோதிடம் கற்றுக்க முடியும், அதற்கு தகுந்தாற்போல் பலன் சொல்ல முடியும் என்பது ஐயா அவர்கள் வகுப்பு ஆரம்பிக்கும் போதுமே சொன்னார். உங்களால் முடியும், ஒரு மாதம் கழித்து நீங்களே தெரிந்து கொள்வீர்கள் என்றால் கண்டிப்பாக அது நடந்தேறிவிட்டது. அதற்கு ஐயாவுக்கு நாங்கள் மிகவும் கடமைப்பட்டுள்ளோம். அது எப்படி என்றால், அவர் ஒரு ஞானி. 17 வருட ஆராய்ச்சியில் தான் கற்றுக்கொண்டதை மற்றவர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து அதை தனக்குள் வைத்து கொள்ளாமல் அனைவருக்கும் போய் சேர வேண்டும் என்று இத்தனை வருட ஆராய்ச்சியை அவர் நிறைவு செய்துள்ளார். இன்னும் ஆராய்ச்சி பண்ணிக்கொண்டுதான் இருக்கிறார். ஏனென்றால் எல்லாத்துக்கும் எல்லாம் தெரிய வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கையை நல்வழிப்படுத்த இந்த ஜோதிட கல்வி முக்கியம். இது சோதிட கல்விங்கிறது வாழ்க்கை கல்வி என்று சொல்லலாம். வாழ்க்கை எப்படி ஒருவர் தீர்மானிக்க முடியும், தீர்மானிக்க முடியாது அப்படி என்று நாமளே தெரிந்து கொள்ளலாம். ஒருவர் சொல்லி நம்ம தெரிந்து கொள்வதற்கு பதிலாக நாமளே தெரிந்து கொண்டால் என்ன என்றுதான் ஐயா அவர்களுடைய சிந்தனை, செயல். அந்த செயலை எங்களிடம் நிரூபித்து காட்டிவிட்டார். அவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு 5 விதிகளை அவர் உருவாக்கியுள்ளார். இந்த 5 விதிகளில் கரெக்டாக கற்றுக்கொண்டோம் என்றால் இந்த ஜாதக பலன் ஈஸியாக வந்துவிடும். அது படித்தவர், படிக்காதவர், பாமரர் அனைத்து பேத்துக்கும் அந்த 5 விதிகள் பொருந்தும். அந்த 5 விதிகளை ஜாதகத்தில் அப்ளை செய்து பார்த்தால் பலன் அருமையாக வந்துவிடும். அதை இவர் எப்படி கண்டுபிடித்தார்? அவருக்கு இந்த ஞானத்தை கொடுத்த கடவுளுக்கும் இந்த காலத்துக்கும் எங்களது சிறந்தார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் இவ்வளவு தூரம் கண்டுபிடித்து போவதும் இல்லாமல் ஒரு சாஃப்ட்வேர் உருவாக்கி அந்த சாஃப்ட்வேர் எல்லாத்தையும் நிறைவுபடுத்தி இது இப்படித்தான் இருக்கும், நம்மளுடைய பிறந்த தேதி பிறந்த நேரத்தை அதை அப்ளை செய்து பார்த்தால் அவ்வளோ ஈஸியாக வந்துவிடுகிறது. ஏனென்றால் இந்த ஜோதிடம் என்பது ஒரு கணக்கு முறை. இந்த கணக்கை அனைவரும் போடத் தெரிந்தால் மட்டுமே தான் இந்த கணக்கு சரியாக வரும். இது கணக்கு தெரியாதவருக்கும் இந்த சாஃப்ட்வேர், இந்த ALP அட்சய லக்ன பத்ததி சாஃப்ட்வேர் அவ்வளோ அருமையாக உள்ளது. பிறந்த தேதியும் பிறந்த நேரத்தையும் அதை சரி செய்யும் விதமும், பிறந்த தேதி தவறாக இருந்தால் அதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்றும் அவ்வளோ அருமையாக சொல்லிக் கொடுக்கிறார்கள்.